திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவை பதிகம் பத்து. பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் பூனை முடியும் எல்லா பொருள் முடிவே. பேதை ஒரு பாழ் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாளும் ஓத உலவா ஒரு தோழன் தொண்டர் உலன் கோதில் குலத்தனந்தன் கோயில் பீனா பிள்ளைக்கால் ஏதவன் நூறேதவன் பேர் ஆருற்றாரயலார் ஏதவனை பாடும் பரிசலோர் எம்பவாய். இந்த பாடலின் பொருளை இப்பொழுது நாம் கேட்கலாம்.
திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவை பாடல் எண் பத்து. அங்கே எல்லா பெண்களும் சிவபெருமானை பாடி துதித்து கோவிலுக்கு செல்லுகின்றார்கள். அங்க போன உடனேயே அந்த கோவில்ல எல்லா பெண்களும் சிவபெருமானுக்கு பணிவிடை செய்கின்றார்கள். அவர்களை பார்த்து இந்த பெண்கள் கேட்கின்றார்கள், சிவபெருமானுடைய அந்த திருவடியின் பெருமைகளை இந்த ஏழு உலகங்களாலும் சொல்ல முடியாத அளவுக்கு, சொற்களால் விளக்க முடியாத அளவுக்கு பெருமை வாய்ந்தது. அந்த சிவபெருமானுடைய அந்த கொன்றை அணிந்த திருமுடியில தான் எல்லா பொருட்களும் சென்று சேர்கின்றது. சிவபெருமானுடைய ஒரு பக்கத்துல உமையம்மையை வைத்துக் கொண்டிருக்கின்றார். அது எத்தன்மையது யாராலும் சொல்ல முடியாது. வேதங்களை எல்லாம் படைத்தவன் அவன். ஆனா வேதங்களையும் கடந்து நிற்கின்றவன். அவனுடைய பெருமைகளை யார் சொல்ல முடியும்? தேவர்களும் மனிதர்களும் அவனுடைய பெருமைகளை ஓதவே முடியாது, சொல்லவே முடியாது. அப்பேற்பட்டவன் அவன். ஆனா அவன் யார்கிட்ட குடி கொண்டிருக்கிறான்? எங்களை போன்ற தொண்டர்களுடைய உள்ளத்தில் அவன் குடியிருக்கிறான். நீங்கள் எல்லாம் சிவபெருமானுடைய கோவில்ல அவனுக்கு பணிவிட செய்றீங்க, கவரி வீசி அவனுக்கு பணிவிட செய்யும் பெண்ணே நீ சொல்லுமா, அவனுடைய பேர் என்ன, அவனுடைய ஊர் என்ன, அவனுடைய உற்றார் யாரு, உறவினர் யாரு, அயலார் யாரு, எங்களுக்கு எதுவுமே தெரியலையே பெண்ணே, நீ எங்களுக்கு சொல்லு என்று சிவபெருமானுடைய இந்த பெருமைகளை எல்லாம் கேட்பதற்காக அவன் இத்தன்மையானவன் அப்படின்னு சொல்லவே முடியாது என்பதற்காக அந்த பெண்ணிடம் எல்லோரும் கேட்பதாக இந்த பாடல் அமைகின்றது. திருச்சிற்றம்பலம்.